Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம டெய்லி லைஃப்பில் இருக்க வேலைகளை கஷ்டமே இல்லாமல் கை வலிக்காமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக செய்கிறதுன்னா சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட பணமும் கூட மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா தான் கொஞ்ச நாளைக்காவது அது ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆப்பிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம டக்குன்னு சாப்பிடணும் அப்படின்னு உடனே எடுத்தோன்னா ரொம்பவே கூலிங்காக இருக்கும். நம்ம ரொம்ப நேரம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருந்தா மட்டும்தான் அந்த கூலிங் வந்து குறையும். ஸோ நம்ம டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக எப்படி அந்த கூலிங்கை வந்து போக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஆப்பிள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் தூளுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தூளுப்பு வந்து அந்த தண்ணியில் நல்லா இந்த மாதிரி கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஆப்பிளை உள்ளே போட்டு வச்சிடலாம். கரெக்டாக டூ மினிட்ஸ் இந்த மாதிரி ஆப்பிள் வந்து அந்த தண்ணியில் உப்பு தண்ணியில் இருந்தாவே போதும். டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளோட ஆப்பிள் வந்து நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். ஏன்னா ஜென்ரலாகவே உப்புக்கு வந்து கூலிங்கை வந்து டக்குன்னு ரெடியூஸ் பண்ணுற ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ நீங்களும் இந்த வெயில் காலத்தில் ஃப்ரிட்ஜில் வச்ச ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸோட கூலிங் வந்து டக்குன்னு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு என்ன தான் நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாலாம் ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ரொம்ப நாளைக்கு அது தாங்காது. இப்போ நம்ம பத்து நாள் வரைக்கும் கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாலாம் எப்படி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி காலியான ஸ்வீட் பாக்ஸ் ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. வாஷ் பண்ணி எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. இப்போது இதில் தான் நம்ம ஹெர்ப்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். உங்கள் பாக்ஸோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி டிஷ்யூவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி பாக்ஸோட பேஸில் வச்சுருங்க. இப்போ நம்ம கொரியாண்டர் லீவ்ஸோட காம்பு பகுதியை மட்டும் தனியாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த லீவ்ஸ் இருக்க சைடை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது லீவ்ஸை ஃபஸ்ட்டு நம்ம அந்த டிஷ்யூ மேலே வச்சுக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி வைக்காதீங்க. சும்மா இந்த மாதிரி மேலாப்பில் மட்டும் வைங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. கொரியாண்டர் லீவ்ஸை வச்சதுக்கப்புறமா இப்போது மேலேயும் ஒரு டிஷ்யூ வச்சு அந்த லீவ்ஸ் எல்லாம் நம்ம கவர் பண்ணிடலாம். இப்போ இந்த காம்பு பகுதியை நம்ம தூக்கி போட வேண்டாம். இதையும் இப்போ நம்ம அந்த மேலே இருக்க டிஷ்யூ மேலேயே வச்சு பாக்ஸை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்பு பகுதியை நீங்கள் சாம்பார், ரசத்துக்கெல்லாம் கொரியாண்டர் லீவ்ஸோடு சேர்த்து காம்பையும் போட்டிங்கன்னா நல்லாவே வாசனையாக இருக்கும். இதே மெத்தடில் நம்ம புதினாவையும் கருவேப்பிலையையும் காம்புலேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு டிஷ்யூக்கு இடையில பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஹெர்ப்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது டென் டேஸ் வரைக்கும் கூட இது வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி காலியான ஸ்வீட் பாக்ஸ் இல்லைனா ஃப்ரூட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். படிக்கிற பசங்க எல்லார் வீட்லேயுமே பார்த்தோன்னா இந்த மாதிரி ஹைலைட்டர் வச்சுருப்போம். ஏதாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இல்லை கீவேர்ட்ஸை வந்து மார்க் பண்ணுறதுக்காக இந்த ஹைலைட்டரை நம்ம யூஸ் பண்ணுவோம். சம்டைம்ஸ் நீங்கள் ஏதாவது தப்பாக ஹைலைட் பண்ணிட்டீங்க, இல்லை நீங்கள் மார்க் பண்ணின வேர்ட்ஸ் வந்து வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக அதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி லெமன் ஜூஸை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக காட்டன் இல்லை டிஷ்யூ எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா டிஷ்யூவை இந்த மாதிரி தான் மடித்து எடுத்திருக்கேன். இதில் நம்ம லெமன் ஜூஸை நல்லா தொட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த டிஷ்யூவை வச்சு லைட்டாக தொட்டு தொட்டு எடுத்தாவே போதும். அந்த ஹைலைட் பண்ண மார்க்கிங்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். நீங்கள் ரொம்ப அழுத்தி தேய்க்காதீங்க, அப்புறம் பேப்பர் வந்து கிழிஞ்சிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் தொட்டு தொட்டு எடுத்தாவே போதும். பாருங்கள், நம்மளோட மார்க்கிங்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போது அந்த லெமன் ஜூஸ் வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த பேப்பரை பாருங்கள், நம்ம மார்க் பண்ணதுக்கு அடையாளமே இல்லாத அளவுக்கு ரொம்பவே க்ளீன் அண்ட் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ரொம்பவே டேஸ்டியான நூடுல்ஸ் பீஸா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நூடுல்ஸ் பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு எப்பவும் போல் நம்ம நூடுல்ஸை குக் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நான் ரெண்டு கப் தண்ணியில் ஃபஸ்ட்டு மேகி மசாலாவை போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம நூடுல்ஸை போட்டு கிண்ட ஆரம்பிச்சிடலாம். நான் எக்ஸ்ட்ராவாக எந்த மசாலாவுமே போடலை. பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி நம்மளோட நூடுல்ஸ் இப்போது நல்லாவே குக் ஆகி ரெடி ஆயிருச்சு. ஒரு கிண்ணத்தில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அது கூடவே நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ளேவருக்காக. நீங்கள் கரம் மசாலா இல்லை மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக பொடியாக நறுக்கின வெங்காயம், கேரட், கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோக் வச்சு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி நொர பொங்க அடித்து எடுத்துக்கலாம். இப்போது இது கூடவே நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்க நூடுல்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது திரும்பவும் ஒரு வாட்டி நூடுல்ஸையும் எக்கையும் இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட ரெசிபி பேனில் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக நான் இன்றைக்கி Oddy cooking and baking tray தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. இப்போது இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலை இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இதுக்கு மேலே நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க எக் அண்ட் நூடுல்ஸ் மிக்சரை இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். டூ டு த்ரீ மினிட்ஸ் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடும் டூ மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்தோன்னா போதும், ரொம்பவே டேஸ்டியான நூடுல்ஸ் பீஸா ரெடி ஆகிடும். இப்போ இதை நம்ம எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பீஸா மாதிரியே ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு நிமிஷத்தில் ஒரு கிலோ காய்னாலும் எப்படி ரொம்பவே ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரே ஒரு ரப்பர் பேண்டை வச்சு. இந்த மாதிரி வெண்டைக்காய்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொன்றா கட் பண்ணோன்னா ரொம்பவே லேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரே அளவில் இருக்கிற மாதிரி பத்து பன்னெண்டு வெண்டைக்காயை சேர்த்து வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது சென்டரில் ஒரு ரப்பர் பேண்டை போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதோட ஹெட் போர்ஷனை மட்டும் கரெக்டாக கட் பண்ணி டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு தின்னாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது ரப்பர் பேண்ட் இருக்க ஏரியாவுக்கு வந்ததும் அப்படியே நீங்கள் வெண்டைக்காயை திரும்ப பேக் சைடு திருப்பிட்டு வெண்டைக்காயோட நுனி பகுதியையும் நம்ம கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நான் எந்த அளவுக்கு ஈஸியாக கட் பண்ணிகிட்ருக்கேன்னு பாருங்கள். ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம ரப்பர் பேண்டை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வெண்டைக்காய் இல்லை பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி பாருங்கள், உங்களோட டைம் வந்து நல்லாவே சேவ் ஆகும். மணிக்கணக்காக செய்கிற வேலையை ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் ஒரே ஒரு ரப்பர் பேண்டை வச்சு. இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி கேரட்லாம் பார்த்திங்கன்னா இதோட தோலை வந்து நம்ம கத்தி வச்சு சீவினோன்னா அந்த தோலோடு சேர்ந்து இந்த மாதிரி கேரட்டும் கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடும். இன்கேஸ் உங்ககிட்ட பீலர் எதுவும் இல்லை, ஸோ வீட்டில் இருக்க பொருளை வச்சு கேரட் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் எப்படி தோல் சீவுறதுன்னா சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஸ்டீல் டீ வடிகட்டியை இந்த மாதிரி பொசிஷனில் பிடிச்சிட்டு கேரட்டோட மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த மாதிரி சீவிக்கிட்டே வந்தீங்கன்னா போதும். கரெக்டாக அந்த கேரட்டோட தோல் மட்டும் பீல் ஆகும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் ஒரு வேளை ஸ்டீல் டீ வடிகட்டி இல்லைன்னா ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி குழி கரண்டி எடுத்துக்கோங்க. நம்ம தோசை மாவு ஊற்றுற கரண்டி தான். கரண்டி வச்சு நம்ம கேரட் மேலே இந்த மாதிரி சுரண்டுனாலும் போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த தோல் வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். கேரட்டும் நமக்கு வேஸ்ட் ஆகாது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கரண்டி வச்சு நீங்கள் கேரட் மட்டும் இல்லை, பீட்ரூட், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி கூட ரொம்ப ஈஸியாகவே தோல் சீவிடலாம். தோல் சீவுறதுக்கு மட்டும் இல்லை, இதே குழிக்கரண்டியை வச்சு நம்ம காய்கறியை கூட ரொம்ப ஈஸியாகவே கட் பண்ணிடலாம். கேரட்டோட ஹெட் போர்ஷனில் இந்த மாதிரி கரண்டியை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அதோட ஹெட் போர்ஷன் ரிமூவ் ஆகிடும். அதே மாதிரி நம்ம பாட்டம் போர்ஷனையும் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ கேரட் உங்களுக்கு எந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பேஸ் விட்டு விட்டு கரண்டியை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாக உங்களோட கேரட் வந்து கட் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம கேரட்டை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிட்டோம். உங்களுக்கு ஒரு வேளை பொடி பொடியாக கட் பண்ணோம் அப்படின்னா அந்த ரவுண்ட் ஷேப் மேலேயே திரும்பவும் கரண்டியை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு பொடி பொடியாக கூட கேரட்டை சாப் பண்ணிக்கலாம். அர்ஜென்ட்டுக்கு உங்களுக்கு கத்தி, அருவாமனை இதெல்லாம் கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருட்களை கூட யூஸ் பண்ணி காய்கறி கட் பண்ணலாம். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், நம்ம கத்தியே இல்லாமல் கேரட்டை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாகவும் கட் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி பொடி பொடியாகவும் கட் பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen subscribe பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.